எங்களுடைய தேசத்தினுடைய இந்த சுதந்திர தின நாளை மிகவும் மகிழ்ச்சியோடு இந்த நாளை கொண்டாட தந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். இனபதம் மேதமின்றி, ஜாதி பேதமின்றி இந்த இலங்கையிலே நாங்கள் ஐக்கியமாக, சமாதானமாக, சந்தோஷமாக வாழும்படியாகவே இந்த சுதந்திர தினத்திலே நாங்கள் அந்த ஆசையை கூறுகிறோம். இந்த சுதந்திர தினத்திலே நாங்கள் எல்லாரும் சமாதானமாக பழைய காரியங்களை மறந்து புதியன புதியன புகுந்து புகுதல் என்ற வண்ணமாக பழையன மறந்து நாங்கள் புதிய ஒரு சந்ததி, புதிய ஒரு சமுதாயத்தை, அன்பின் சமுதாயத்தை, ஒற்றுமையான சமுதாயத்தை இந்த அரசாங்கத்தினுடைய நல்லெண்ணங்களோட நாங்கள் சேர்ந்து இந்த தேசத்திலே ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் புது வாழ்வையும் இந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும்படியாக இறைவனுடைய ஆசியை வேண்டி இந்த நாளை நான் ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படியாக இந்த சிறிய செய்தியை உலகத்தில் இருக்க மக்கள், எம்முடைய இலங்கை மக்களுக்கும் உலக மக்களுக்கும் அறிவிக்கிறேன்.